மிக்க வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சனாதன பாசிசம் எதிர்ப்போம், ஜனநாயகம் காப்போம், நெல்லை கவின் ஆணவ படுகொலைக்கு நீதி கேட்போம் ஆர்ப்பாட்டம். நாள் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன் மாலை நான்கு மணி, காமராஜர் சிலை, திருவண்ணாமலை. தமிழக அரசு படுகொலைக்கு காரணமான அனைவரையும் உடனே கைது செய். சாதி ஆணவ படுகொலையை தடுக்கும் தனி சட்டம் இயற்று. தமிழக மக்களே, மக்கள் ஒற்றுமைக்கு எதிரான மக்கள் ஒற்றுமைக்கு எதிரான சாதிய பிற்போக்கு சக்திகளை தனிமைப்படுத்துவோம். நிகழ்ச்சி நிரல்: தலைமை தோழர் வெற்றி, புரட்சிகர இளைஞர் முன்னணி. வரவேற்புரை தோழர் மணிமாறன், புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர் பசுமைச்செல்வன், புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர் சந்திரசேகரன், புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர் ஏ நேரு, வழக்கறிஞர். தோழர் சீனி கார்த்திகேயன், மாவட்ட செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தோழர் சி மூர்த்தி, மாவட்ட தலைவர், திராவிடர் கழகம். தோழர் ஏ முஸ்தக் பாஷா, மாவட்ட தலைவர், எஸ்டிபிஐ கட்சி. தோழர் ரா தங்கராசு, மாவட்ட செயலாளர், இந்திய பொதுவுடைமை கட்சி. ஏ ஆர் நாசர் ஹுசேன், மாவட்ட தலைவர், மனிதநேய மக்கள் கட்சி. தோழர் எஸ் எம் அன்சர் மில்லத், மாநில துணைத் தலைவர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி. தோழர் ஆர் சி சின்னப்பா தமிழர், தமிழ் வழி கல்வி இயக்கம். தோழர் க ரங்கநாதன், மாவட்ட தலைவர், சலவை தொழிலாளர் இளைஞர் பேரவை. நன்றியுரை தோழர் பரணி, புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மரியாதைக்குரிய தோழர் வெற்றி அவர்களை தலைமை தாங்குமாறு நான் முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அன்பிற்குரிய திருவண்ணாமலை வாழ் நகர மக்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணி இங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறது. செய்தி செய்தித்தாள் மூலமா நிறைய அறிந்து போயிருப்பீங்க. Kavin Kavin Selva Ganesh, software engineer, மென்பொருள் பொறியாளர்.
காதலிச்சதுக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கார். ஏன்னா அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர், பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர். காதலிச்சா படுகொலை செஞ்சிடலாம், உயர் ஜாதி திமிரோடு ஆணவத்தோடு படுகொலை செய்துவிடலாம் என்பது இன்று எழுதப்படாத ஒரு சட்டமாக சனாதன பாசிசத்தின் மூலமாக, சனாதனம்னா ஒண்ணும் கிடையாது, இந்திய இந்தியாவை தமிழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பார்ப்பனிய வெறி அது எல்லா ஜாதிகார மனசுலையும் புகுத்தி பாப்பா கூட அந்த வேலையை செய்யறதில்ல. எல்லா உயர் ஜாதிகாரம் தாழ்த்தப்பட்டவன் ஏன் எல்லா ஜாதி வகுப்புலையும் கல்யாணம் பண்ணா, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணா அவனை கொண்டு விடுன்னு சொல்றது நீக்கமர நிறைஞ்சிருக்கு. கூடுதலாக வெறியோடு செய்யப்படுகின்ற ஆணவ கொலைகள் தாழ்த்தப்பட்டவர் மேல் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து தான் இந்த புரட்சிகர இளைஞர் முன்னணியின் முன்னணியின் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொண்ணூறு காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளாகமாக புரட்சிகர இளைஞர் முன்னணி திருவண்ணாமலையிலே தமிழகம் முழுவதும், திருவண்ணாமலை குறிப்பா முப்பத்தஞ்சு ஆண்டுகளா நாங்க ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சியின் மூலியமாக, கருத்தரங்கள் நிகழ்ச்சியின் மூலியமாக திருவண்ணாமலை மக்களுக்கு எங்களுடைய புரட்சிகரமான சிந்தனையை, இந்த நாடு பீடித்துள்ள கொடுமைகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பல்வேறு ஆர்ப்பாட்டங்களும் கலை நிகழ்ச்சியும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் காவல்துறை கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு உங்களுக்கு அரை மணி நேரம் தான் அனுமதின்னு சொல்லிட்டு கடிதத்துல கடிதம் எழுதி போய் மாவட்ட கண்காணிப்பாளர் எங்களுக்கு கொடுத்துட்டாரு. இது என்னன்னு தெரியல. கொலை செய்யப்பட்ட கவின் செல்வகணேஷ் செல்வகணேஷ் அவருடைய குடும்பத்தார் கூட காவல்துறை தான். கொலை செய்யப்பட்ட கொலைகாரன் சுர்ஜித் அவங்க குடும்பம் காவல்துறை குடும்பம் தான். அகல காவல்துறை குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இவங்க ரெண்டு மணி நேரம் முழக்கம் போட்டு நம்மளை மானம் வாங்கிட்டு போறான்னு சொல்றதுக்காக அரை மணி நேரம் முடிச்சு சொல்லு சொன்னாரு என்னன்னு தெரியல. வாழ்க காவல்துறையின் பாசம். அன்பான பொதுமக்களே, சனாதன பாசிசம், அதாவது நாங்க சனாதனம்னா தெரியும், பார்ப்பனியம் தான். அந்த வரும்போதே கிட்டத்தட்ட தீர்க்கமாக ரெண்டு ஆண்டுகளாக தமிழ்நா தமிழ்நாட்டிலே நாங்கள் அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். சனாதனம் சொன்னா ஜாதிய கட்டமைப்பு, மேல் ஜாதி கீழ் ஜாதி, அந்த கீழ் ஜாதி கீழே பல துண்டு ஜாதி, எல்லா ஜாதியா தான் வாழணும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையான நிலையானதான் சனாதன பாசிசம். அதை அதுதான் நீங்க வந்து kavin கொலைக்கு காரணமா அமைஞ்சிருக்குது. ஜாதிய கட்டுமானமான அந்த பார்ப்பினி வீழ்த்தப்படும் வரை சமூகத்துல சட்டங்கள் இயற்றினால் கூட இந்த மனநிலை, இந்த ஜாதியை நான் எனக்கு மேலானவன் நீ, உனக்கு மேலானவன் ஒருத்தங்கிறான், எனக்கு கீழானவன் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறான்ற மனோபாவம் இது ரத்தத்திலையும் நரம்பிலையும் ஊறி போயிருதுக்கு காரணம் சனாதன பாசிசம் தான், பார்ப்பனியம் தான். அதை எதிர்த்து தான் அதை பார்ப்பனியத்தை வீழ்த்துற வரைக்கும் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் புரட்சிகர போராட்டங்கள், ஜனநாயக சக்தியுடைய போராட்டங்கள் தொடரும்.